பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூபவர்க்கத்தின் புகையானது தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் அதிகாரம் 8 கேள்வி பதில்.
ஏழாம் முத்திரையை உடைத்தபோது பரலோகத்தில் உண்டானது என்ன? அமைதல். பரலோகத்தில் எவ்வளவு நேரம் அமைதல் உண்டாயிற்று? ஏறக்குறைய அரை மணி நேரம். ஏழாம் முத்திரையை உடைத்தபோது எத்தனை தூதர்கள் வந்தார்கள்? 7. 7 தூதர்களும் யாருக்கு முன்பாக நின்றார்கள்? தேவனுக்கு. 7 தூதர்களின் கையில் கொடுக்கப்பட்டது என்ன? 7 எக்காளங்கள். வேறொரு தூதன் எதை பிடித்திருந்தான்? தூபங்காட்டும் பொற்கலசம். தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்திருந்த தூதன் எங்கே நின்றான்? பலிபீடத்தின் படியில். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்தது என்ன? பொற்பீடம். சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி தூதனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? மிகுந்த தூபவர்க்கம். பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூபவர்க்கத்தின் புகை யாருக்கு முன்பாக எழும்பினது? தேவனுக்கு முன்பாக. பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பப்பட்டது எது? தூபகலசம். பலிபீடத்து நெருப்பு எங்கே கொட்டப்பட்டது? பூமியில் கொட்டப்பட்டது. பலிபீடத்து நெருப்பு கொட்டப்பட்டதினால் பூமியில் எவைகள் உண்டாயின? சத்தங்கள், இடி முழக்கங்கள், மின்னல்கள், பூமி அதிர்ச்சிகள். பூமி அதிர்ச்சி உண்டான போது எக்காளம் ஊதுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினவர்கள் யார்? 7 தூதர்கள். முதலாம் தூதன் எக்காளம் ஊதும்போது உண்டானவை எவை? கல்மழையும் அக்கினியும். முதலாம் தூதன் எக்காளம் ஊதும்போது எப்படிப்பட்ட கல்மழை உண்டானது? இரத்தம் கலந்த கல்மழை உண்டானது.
இரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் எங்கே கொட்டப்பட்டது? பூமியில். கல்மழை அக்கினியினால் எதில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று? மரங்கள். கல்மழை அக்கினியினால் எரிந்து போனது எது? பசும் புல்லெல்லாம். இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதியதால் எதை போன்றதொன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது? அக்கினியால் எரிகின்ற பெரிய மலை. சமுத்திரத்தில் மூன்றில் ஒன்று என்ன ஆயிற்று? இரத்தமாயிற்று. சமுத்திரத்தில் இருந்த ஜீவனுள்ள சிருஷ்டிகளில் செத்துப்போனது எவ்வளவு? மூன்றில் ஒரு பங்கு. எவைகளில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று? கப்பல்கள் சேதமாயிற்று. யார் எக்காளம் ஊதியதால் பெரிய நட்சத்திரம் தீவட்டி போல எரிந்தது? மூன்றாம் தூதன். தீவட்டியைப் போல எரிந்து வானத்திலிருந்து விழுந்தது எது? பெரிய நட்சத்திரம். ஆறுகளில் மூன்றில் ஒரு பங்கின் மேல் விழுந்தது எது? பெரிய நட்சத்திரம். நீரூற்றுகளின் மேல் விழுந்தது எது? பெரிய நட்சத்திரம். தீவட்டியைப் போல் விழுந்த நட்சத்திரத்தின் பெயர் என்ன? எட்டி. தண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கு எதினால் கசப்பாயிற்று? எட்டி என்கிற நட்சத்திரம் விழுந்ததினால். தண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கு எதை போல கசப்பாயிற்று? எட்டியைப் போல கசப்பாயிற்று. கசப்பான தண்ணீரினால் யாரில் அநேகம் பேர் செத்தார்கள்? மனுஷரில். நான்காம் தூதன் எக்காளம் ஊதியதால் எவைகளில் மூன்றில் ஒரு பங்கு சேதப்பட்டது? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். சூரிய சந்திர நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கு அடைந்தது என்ன? இருள்.
பகலில் டேஷ் பிரகாசமில்லாமல் போயிற்று. மூன்றில் ஒரு பங்கு பிரகாசமில்லாமல் போயிற்று. இரவில் டேஷ் பிரகாசமில்லாமல் போயிற்று. மூன்றில் ஒரு பங்கு. வானத்தின் மத்தியில் பறந்து வருகிற யாரை யோவான் கண்டார்? ஒரு தூதனை கண்டார். எக்காள சத்தங்களினால் எவர்களுக்கு ஐயோ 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 என்று தூதன் கூறினான்? பூமியில் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ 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 என்று கூறினான். எவர்களுடைய எக்காள சத்தங்களினால் ஐயோ என்று தூதன் கூறினான்? இனி எக்காளம் ஊதப்போகிற மற்ற மூன்று தூதர். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். நன்றி.